திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் தேவாரம், பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி, தாளம் ஆதி, தலம் திருவையாறு. திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிறனாயடி என் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி, நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலால் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மாநாகம் நார்த்தாய் நீயே, அடியானென்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல் வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி, கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரைவானாகாயம்மானாய் நீயே, தனத்தகத்து தலைகலன கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைந்தாள வல்லாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீல கண்டல் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி, வானுற்ற மாமலைகளானாய் நீயே, வடகயிலை மன்னி இருந்தாய் நீயே, ஊனுற்ற ஒளிமழுவாய் படையாய் நீயே, ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே, ஆனுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அடியானென்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தேனுற்ற சொல் மடவாள் பங்கல் நீயே, திருவையாறகலாத செம்பற்சோதி, பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே, பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே. உண்ணாகரு நஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே. கழல் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவாள் படையாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. உற்றிருந்த உணர்வெலாமானாய் நீயே. உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே. கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிறனாயடி என் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீல கண்டல் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே. ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே. புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலம் கொண்டே எய்தாய் நீயே. நாவில் நடு உரையாய் நின்றாய் நீயே. நன்னியடி என் மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவம் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. எண் திசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே. வாராவூலகருள வல்லாய் நீயே. தொண்டிசை துன் அடிபரவ நின்றாய் நீயே. தூமலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின் சிலைக்கோர் சரம் கூட்ட வல்லாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி.
விண்டார் புறம் மூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரைக் கொல்லும் நஞ்சுண்டாய் நீயே. காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாய் அடியேனை ஆண்டாய் நீயே. தூமலர்ச் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டெறியாடல் உகந்தாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. ஆறும் அறியாயிடத்தாய் நீயே. ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்து இருத்தாய் நீயே. ஊரும் புறம் மூன்றும் அட்டாய் நீயே. ஒண் தாமரை யானும் மாலும் கூடி தேரும் அடி என்மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி. திருவையாறகலாத செம்பொற்சோதி. திருச்சிற்றம்பலம்.